தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்து முந்நூறு குடும்பங்களுக்கு ஜமாத் உலமா சபை சார்பில் அரிசி உள்ளிட்ட பலசர சாமான்கள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த மாதம் பதினேழு பதினெட்டு ஆகிய இரு தினங்கள் பெய்த கனமழை காரணமாக தாழ்வான குடியிருப்பு பகுதிகளில் மழை வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் அவதியடைந்தனர். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு தரப்பினர் நிவாரண உதவி பொருட்களை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் மௌலானா அல்ஹாஜ் ஹாஜி மொயினுத்தீன் பாகவி ஹஜ்ரத் அவர்களின் மூலம் ஆறு லட்சம், கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பில் ஐந்து லட்சம் மற்றும் நாமக்கல் பரமத்தி வேலூர் அனைத்து சமூக மக்கள் மூலம் ஐந்து லட்சம் ஆகிய பதினாறு லட்சம் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கும் நிகழ்ச்சி லூர்தம்மாள்புரத்தில் உள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் பொருளாளர் மீராசா அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. லூர்தம்மாள்புரம், மேட்டுப்பட்டி, திரேஸ்புரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்து முந்நூறு நபர்களுக்கு அரிசி, எண்ணெய், பாய், போர்வை மற்றும் பலசரக்கு ஜாமான்களை மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், இமாம் சதக்கத்துல்லாஹ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பொருளாளர் மீராசா ஆகியோர் வழங்கினார்கள். பொதுமக்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு நீண்ட வரிசையில் இன்று பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மௌலானா எஸ். எஸ். அஹ்மத் பாகவி ஹஜ்ரத், தூத்துக்குடி மாவட்ட ஜமாத்துல் சபை செயலாளர் மௌலவி சம்சுதீன் ரியாசி ஹஜ்ரத், மாநகர செயலாளர் மௌலவி பாதுஷா நாபியி ஹஜ்ரத், மாநகர பொருளாளர் மௌலவி சம்சுதீன் மஹ்லஹி ஹஜ்ரத், கடலூர் மாவட்ட ஜமாத்துல் சபை தலைவர் மௌலவி முஹம்மது அலி மன்பயி ஹஜ்ரத், செயலாளர் மௌலவி அப்துல் சலாம் தாவூதி ஹஜ்ரத், பொருளாளர் மௌலவி வஜுஹுல்லாஹ் மன்பயி ஹஜ்ரத் மற்றும் பரமசத்தி வேலூர் ஐக்கிய ஜமாத் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழகம் முழுவதும் உள்ள ஜமாத் உலமா சபை மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் சார்பில் தொடர்ந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றது என அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
தேதி மழை பொழிய தொடங்கி ஏறத்தாழ தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் அணைகள் அதிகப்படியான தண்ணீர், குளங்கள் உடைப்பு, ஏராளமான பாதிப்பு. அதிலும் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாநகரம், ஸ்ரீவைகுண்டா தாலுகா உள்ளிட்ட பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளித்தது என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். பதினெட்டாம் தேதி மழை விட தொடங்கியவுடன் அதற்கு முன்பே வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுகிற பணிகளில் இருந்தாலும் மழை விட்டவுடன் உடனடியாக மக்களுக்கு உணவு தேவை என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் உலமா சபை தூத்துக்குடி பெரிய பள்ளிவாசல் மம்போசா அரபிக் கல்லூரி வைத்து ஏறத்தாழ தொடர்ந்து ஒரு நான்கு நாட்கள் இருபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மூலமாக உணவு தயாரித்து கொடுத்ததை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை அடுத்த கட்டமாக பால், பிரெட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை தொடர்ந்து ஏறத்தாழ மூன்றாவது வாரங்களாக நாங்கள் தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இந்த உதவிகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜமாத்தும், ஒவ்வொரு ஜமாத் உலமா சபையும், எல்லா தரப்பு மக்களும் இங்கே இருக்கக்கூடிய அரசு காதியா இருக்கிற நான் உள்ளிட்ட உலமா பெருமக்கள், உலமா சபை நிர்வாகிகள், இஸ்லாமிய அமைப்புகளை சார்ந்தவர்கள் எல்லா இடத்திலும் வழங்கி பரவலாக ஒவ்வொரு நபரும் தனிப்பட்ட முறையிலே நாம் இந்த உதவியை தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இன்று மட்டும் தூத்துக்குடியில் வெள்ளத்தில் இன்னும் தண்ணீர் வடியாத மக்களை தேர்ந்தெடுத்து ஒரு ஆயிரத்தி முன்னூறு பேர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு அவர்களுக்கு இங்கே முஸ்லீம் லீக்குடைய பொருளாளர் இருக்கக்கூடிய மீராசா அவருடைய அலுவலகத்தில் வைத்து வழங்கி வருகிறோம். தொடர்ந்து இந்த பணிகள் வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து நடைபெறும். இதற்காக ஒத்துழைப்பு நல்கிய, தாராளமாக பொருள் உதவி வழங்கிய தமிழ்நாட்டில் கூடிய எல்லா மாவட்டத்துடைய ஐக்கிய ஜமாத்து, ஜமாத் உலமா சபை அமைப்புகளை சார்ந்தவர்கள், இஸ்லாமிய பெருமக்கள், வணிகர்கள், தனவந்தர்கள் எல்லோருக்கும் இறைவன் நற்கூலியை ஈருலகிலும் வழங்கி அருள்பளிப்பானாக. பாதிக்கப்பட்ட மக்கள் மிக விரைவிலே இந்த நிலையிலிருந்து அவர்கள் வெகுண்டு எழுவதற்கும் களப்பணி ஆற்றுவதற்கும் தொடர்ந்து சீரான நிலை தொடர்வதற்கும் இது மாதிரியான இயற்கை பேரிடர்களிலிருந்து எல்லா மக்களையும் இறைவன் காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்த தர்மங்களின் மூலமாக, இந்த உதவிகள் மூலமாக இறைவனத்தை எதிர்பார்க்கிற அந்த ஒன்றை இறைவன் எங்களுக்கு நிறைவேற்றி தர போதுமானவன்.
மாவட்டத்திலேருந்து நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து வேலூரினுடைய முஸ்லீம் ஜமாத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பரமத்தி வேலூரினுடைய அனைத்து சமுதாய மக்களுக்கு மூலியமாக உதவிகள் பெற்று அவங்ககிட்ட பொருளாகவும் பணமாகவும் கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்ச ரூபா மதிப்புனா உதவி போ போகையோடு இங்கே வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி நம்ம இல்லாதவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். எல்லாத்துடைய இது வந்து திருப்திப்படுத்த முடியாது. இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஆண்டவன் கட் கட்டளை பிரகாரம் எங்கெல்லாம் முடிஞ்சோட மன திருப்தியோட நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். இது வந்து இது வரைக்கும் எங்களுக்கு வந்து உதவி செஞ்ச எல்லா நகர மக்களுக்கு எல்லாத்திற்கு அனைவருக்கும் எங்கள் இஸ்லாமிய சமாத்தின் சார்பாகவும் வேலூர் சுற்று வட்டார பகுதியினுடைய அனைத்து சமுதாய மக்கள் சார்பாகவும் நன்றியை கோரிக்கொள்கிறோம். அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.